بسم الله الرحمن الرحيم.
نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وما أنزلنا على عبدنا يوم الفرقان يوم التقى الجمعان والله على كل شيء قدير. صدق الله العليم. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் தாலாவின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஹிஜ்ரி இரண்டாம் ஆண்டு ரமலான் பிறை பதினேழாம் நாள் வெள்ளிக்கிழமை இஸ்லாமிய மார்க்கத்தை இஸ்லாமிய மார்க்கத்தை சேர்ந்த மூமின்களை, இஸ்லாமியர்களை பாதுகாப்பதற்காக வேண்டி, அவருடைய உயிரையும் உடைமைகளையும் பாதுகாப்பதற்காக வேண்டி நிர்பந்தமான முறையிலே ஏற்படுத்தப்பட்ட யுத்தம்தான் பத்ர் யுத்தம். மக்காவிற்கும் மதீனாவிற்கும் மத்தியிலே இடையிலே உள்ள பத்ர் என்ற கிணற்றின் கிணற்றின் அருகிலே இந்த யுத்தம் நடைபெற்றதால் இந்த இஸ்லாமிய முதல் தற்காப்பு யுத்தத்திற்கு பத்ர் யுத்தம் என்று பெயர் சூட்டப்பட்டுள்ளது. நான் ஓதி காட்டிய வசனத்திலே அல்லாஹ் தாலா யௌமுல் ஃபுர்கான், சத்தியத்தையும் அசத்தியத்தையும் பிரித்து காட்டக்கூடிய நன்னாள் என்பதாக இந்த நாளை பற்றி அல்லாஹ் தாலா சொல்லி காண்பிக்கின்றான். இந்த யுத்தம் ஏற்படுவதற்கு அடிப்படை காரணம் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களை பின்பற்றியவர்களும் எதிரிகளுடைய துன்புறுத்தலின் காரணத்தினால், அவருடைய அலுசாட்டியத்தின் காரணத்தினால், அவர்கள் தந்த கொடுமைகளின் காரணத்தினால் மிகவும் எண்ணிக்கையிலே குறைந்த அந்த நபர்கள் மக்காவில் வாழ முடியாமல் மதீனாவை நோக்கி ஹிஜ்ரத் செய்கின்றார்கள். அப்படி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றி ஹிஜ்ரத் செய்த அந்த இஸ்லாமியர்களுடைய இல்லங்களை எல்லாம் மக்கா குரேஷிகள் அபகரித்து கொண்டு அவருடைய சொத்து, வீடு, தோட்டங்கள் அனைத்தையும் தன்னுடைய கைவசப்படுத்தி கொண்டு அதிலே வியாபாரம் செய்ய ஆரம்பித்து விடுகின்றார்கள். அந்த பொருள்களை எல்லாம் எடுத்து விற்று பணமாக்கி வியாபாரமாக்க அவர்கள் தங்களை தயார்படுத்தி அந்த வியாபாரம் முடிந்து மக்காவிற்கு திரும்பக்கூடிய சூழ்நிலையை நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேள்விப்படும் பொழுது, இதுவரைக்கும் ஏறத்தாழ முப்பது முஸ்லிம்களுடைய சொத்துக்கள் அபகரிக்கப்பட்டு விட்டது. இன்னும் அப்படியே இருந்தோம் என்று சொன்னால் மதினாவிற்கு ஹிஜ்ரத் செய்து வந்த அனைத்து முஸ்லிம்களுடைய சொத்துக்களையும் இவர்கள் அபகரித்து விடுவார்கள். அதை எச்சரிக்கை செய்ய வேண்டும் என்பதற்காக வேண்டி நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் மத்தியிலே ஆலோசனை செய்கின்றார்கள். அப்படி ஆலோசனை செய்யும் பொழுது அவர்களுக்கு ஒரு முன்னெச்சரிக்கை செய்யலாம். அதனுடைய முன்னோட்டமாக மக்காவை நோக்கி வந்து கொண்டிருக்கின்ற அபூ சுஃபியானுடைய படைகள், வியாபா வியாபாரம் செய்து லாபத்தோடு வரக்கூடிய படைகள், அவர் அவர்களை தடுத்து நிறுத்தலாம் என்பதாக ஆலோசனை செய்யப்பட்டு அதுவே முடிவாக ஆகி இஸ்லாமியர்கள் தங்களை எதிர்கொள்வதற்கு வந்து கொண்டிருக்கின்றார்கள். தங்களுடைய வியாபார பொருட்கள் எல்லாம் அபகரித்து போய்விடுவார்கள் என்பதாக நினைத்த அபூ சுஃபியான் மக்காவிற்கு செய்தி அனுப்புகின்றார். மக்காவில் உள்ள பிற தலைவர்களெல்லாம் ஆலோசனை செய்து அவர்கள் ஒரு முடிவுக்கு வருகின்றார்கள். அந்த முடிவின் விளைவுதான் பத்ர் யுத்தம். இஸ்லாமியர்கள் தங்களை தற்காத்துக் கொள்வதற்காக வேண்டி ஏற்படுத்தப்பட்ட யுத்தம். மக்கா குரேஷிகள் தங்களுடைய வலிமையை வெளிப்படுத்துவதற்காக வேண்டி தயாரான யுத்தம். அப்படி அந்த யுத்தத்தை பற்றி, பத்ர் யுத்தத்தை பற்றி நிறைய தகவல்கள் நமக்கு இஸ்லாமிய கிதாபுகளிலே ஆதாரபூர்வமாக நமக்கு சொல்லப்பட்டிருக்கின்றது. அந்த அடிப்படையிலே இந்த பத்ர் யுத்தத்திலே கலந்து கொண்ட இஸ்லாமியர்கள் எத்தனை பேர் நமக்கெல்லாம் தெரியும். முன்னூற்றி பதிமூன்று பதிமூன்று சஹாபாக்கள். அந்த முன்னூற்றி பதிமூன்று சஹாபாக்களிலே குதிரைகள் இரண்டே இரண்டு குதிரைகள். அவர்களுக்குரிய மற்ற வாகனங்கள் ஒட்டகங்கள் மாத்திரம்தான். அந்த ஒட்டகங்கள் எழுபது என்பதாக சொல்லப்படுகின்றது. இந்த எழுபது ஒட்டகம், இரண்டு குதிரை, இவைகளை தவிர பாக்கியுள்ள அனைத்து முஸ்லிம்களும் நடந்த நடந்து கொண்டு இஸ்லாமிய மார்க்கம் கற்பித்த நோன்பை வைத்து கொண்டு அந்த பாலைமன பாலைவன சுடு மண மணலிலே தங்களுடைய பாதங்களை வைத்து நடந்து பத்ர் களத்திற்கு வருகின்றார்கள். அப்படி வரும்பொழுது அவர்களுடைய பயணம் துவங்குகின்றது. அந்த பயணம் துவங்குவது துவங்குவதற்கு முன்பு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய சுன்னத்தான வழிமுறைகளிலே ஒன்று ஆலோசனை செய்வது. அந்த அடிப்படையிலே ஒவ்வொரு சஹாபாக்களிடத்திலும் ஆலோசனை செய்கின்றார்கள். அப்படி ஆலோசனை செய்யும் பொழுது அந்த ஆலோசனைகளிலே ஒவ்வொரு சஹாபாக்களும் தங்களுடைய கருத்துக்களை எடுத்து வைக்கின்றார்கள். அப்படி எடுத்து வைக்கும் பொழுது ஒவ்வொரு சஹாபாக்களுடைய கருத்துக்களையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டு வருகின்றார்கள். அப்பொழுது ஒரு சஹாபி மிக்தாத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அவர்கள் சொல்கின்றார்கள், யா ரசூலல்லாஹ், நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? கடலிலே குதிக்க வேண்டுமா? உத்தரவிடுங்கள். அல்லது கரடு முரடான பாதைகளை கடந்து உங்களுடனே வர வேண்டுமா? உத்தரவிடுங்கள். அனைத்திற்கும் நாங்கள் தயாராக இருக்கின்றோம் என்று குரல் கொடுத்தவர்கள் அந்த மிக்தாத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள். அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய யுத்தத்திலே உடன் கலந்து கொண்ட அப்துல்லா பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நான் எனது நண்பர் மிக்தாத் இப்னு அஸ்வத் என்ற அந்த நண்பரோடு பத்ர் யுத்தத்திலே கலந்து கொண்டேன். அப்படி கலந்து கொள்ளும் பொழுது யுத்தம் துவங்க போகின்றது. அந்த நேரத்திலே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திலே அவர்கள் வருகின்றார்கள். யா ரசூலுல்லாஹ், இது போன்ற ஒரு சம்பவம் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் அவருடைய கூட்டத்தாருக்கும் ஏற்பட்டது. இதே சூழ்நிலை தான் அவர்களுக்கும். அப்பொழுது அவர்கள் என்ன சொன்னார்கள்? மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து என்ன சொன்னார்கள்? இதுஹப் அன்த வரப்புக்க ஃபகாத்திலா, நாங்கள் யுத்தத்திற்கு வரமாட்டோம், வேண்டுமானால் நீங்களும் உங்களுடைய இறைவனும் சென்று யுத்தம் செய்து கொள்ளுங்கள் என்று சொன்னார்களே, அவ்வா அவ்வாறு நாங்கள் சொல்லப் போவதில்லை நபியே என்பதாக சொல்லி, மாறாக நாயகமே, உங்களுக்கு வலது பக்கமும் உங்களுக்கு இடது பக்கமும் உங்களுக்கு முன்னாலும் உங்களுக்கு பின்னாலும் நாங்கள் யுத்தம் செய்வதற்கு தயாராக நின்று யுத்தம் செய்வதற்கு தயாராக இருக்கின்றோம், உத்தரவிடுங்கள் என்பதாக மிக்தாத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஆர்வமாக சொன்னதை பார்த்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முகம் மலர்ந்து போய்விடுகின்றது. அதற்கு அடுத்தபடியாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த யுத்தத்திற்கு உத்தரவு தந்து விடுகின்றார்கள். உத்தரவு தந்ததற்கு பிறகு உமைர் இப்னு அபி வக்காஸ் என்ற ஒரு சஹாபி அவர்கள்தான் அந்த பத்ர் யுத்தத்திலே கலந்து கொண்ட சஹாபாக்களிலே மிகவும் வயது குறைந்தவர். அவருடைய வயது பதினாறு என்பதாக சொல்லப்படுகின்றது. அந்த பதினாறு வயதுடைய சஹாபி பத்ர் யுத்த அணி வீரர்களுடன் நின்று கொண்டால் நம்மை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புற புறக்கணித்து விடுவார்கள் என்று ஒளிந்து கொள்கின்றார்கள். ஒளிந்து கொண்டு அந்த பத்ர் யுத்தத்திற்கு அவர்கள் தயாராகின்றார்கள். ஏன் ஒளிந்து கொண்டீர்கள் என்று கேட்கப்பட்ட போது அவர்கள் சொன்னார்கள், எனது சின்ன வயதை பார்த்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னை தடுத்து விடுவார்கள், ஆனால் இந்த பத்ர் யுத்தத்திலே நான் கலக்க வேண்டும், இறைவனுக்காக எனது உரை எனது உயிரை அர்ப்பணிக்க வேண்டும் என்று நான் முடிவு செய்து விட்டேன் என்பதாக அந்த சிறிய வயதை உடைய உமைர் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லி காண்பிக்கின்றார்கள். என்ன நடந்தது? அதே போல யுத்தத்திலே கலந்தார்கள், ஷஹீதானார்கள். பத்ர் சஹாபாக்களிலேயே சின்ன உய வயதிலே பதினாறு வயது என்பது இளமை பருவம். அந்த பருவத்திலே உயிர் இறைவனுக்கான உயிர் உயிர் நீத்த பெருமையை ஹஜ்ரத் உமைர் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு பெற்றார்கள் என்ற நிகழ்ச்சியை நாம் பார்க்கின்றோம். தொடர்ந்து பத்ர் யுத்தத்துடைய சில தகவல்களை தங்களுக்கு மத்தியிலே உரையாடலாம் என்று ஆசைப்படுகின்றேன். வாஹித் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.